ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீரங்கத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஸ்ரீரங்கம் கோபுரத்தை பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஆசியாவிலே மிக உயரமான கோபுரம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள திருச்சி மாவட்டத்தில் காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் இடைப்பட்ட ஒரு தீவில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீரங்க பெருமாள் கோவில் ரொம்ப புகழ்பெற்றது, உலக புகழ்பெற்றது. இந்த கோபுரத்தோட உயரம் பார்த்திங்கன்னா 236 அடிகள் கொண்டது. பூலோக வைகுண்டம்னு போற்றப்படும் ஒரு சிறந்த திருத்தலம் தான் ஸ்ரீரங்க பெருமாள் கோவில். 108 திவ்ய தேசங்களில் முதன்மையான கோவில், முதல் கோவில் வந்து ஸ்ரீரங்க பெருமாள் கோவில் தான். 7 சுற்று பெரிய பிரகாரங்களை கொண்ட ஒரு திருத்தலம் தான் ஸ்ரீரங்க பெருமாள் கோவில். ஸ்ரீ ரங்கநாதரோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராமபிரானோட பட்டாபிஷேகத்திற்கு ஸ்ரீ விபீஷணன் வந்து போயிட்டு திருப்பி வராரு. அவர் வர்றப்ப வந்து அவருக்கு ஒரு பரிசாக வந்து ஸ்ரீ ரங்கநாதரோட விமானத்தை வந்து ஸ்ரீராமர் வந்து விபீஷனுக்கு கொடுத்து அனுப்புகிறாரு. விபீஷனும் அதை எடுத்துட்டு தென் திசை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அப்போ காவேரி கரை புரண்டும் ஓடும் அந்த தண்ணியை பார்த்தோன்னே விபீஷணன் வந்து அங்கே நீராடுறதுக்கு ஆசைப்படுறாரு. உடனே வந்து அந்த பக்கத்தில் நிற்கிற ஒரு சிறுவனை கூப்பிட்டு தன் கையில் இருக்கும் ஸ்ரீ ரங்கநாதரோட விமானத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு கீழே வைக்க வேண்டாம், தான் வந்து நீராடிட்டு வர வரலும் இங்கேயே காத்திருக்குமாறு கட்டளை இட்டுட்டு போகிறாரு. அவரும் போய் வெகு நேரம் ஆயும் விபீஷணன் வர தாமதம் ஆனதுனால அந்த பையன் வந்து காவேரி கரையோரத்திலேயே ஸ்ரீ ரங்கநாதரோட விமானத்தை வச்சுறாரு. விபீஷனும் நீராடிட்டு திருப்பி வர்றாரு. ஸ்ரீ ரங்கநாதர் விமானத்தை எடுத்துட்டு தென் திசையை நோக்கி ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கு எடுக்க ஆரம்பிக்கிறாரு. எடுக்கிறப்ப ஸ்ரீ ரங்கநாதரோட விமானம் காவேரி கரையை விட்டு அவர் கைக்கு வரவே இல்லை. அவர் வந்து மனம் வருந்தி அழுது புலம்பியும் அந்த ஸ்ரீ ரங்கநாதர் விமானம் வந்து விபீஷனால் எடுக்க முடியல. உடனே ஒரு அசரீரி கேட்குது, ரங்கநாதர் வந்து இங்கேயே பள்ளி கொட்டுறதா வந்து விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணன் வந்து ஸ்ரீ ரங்கநாதர் விமானத்தை அந்த காவேரி கரையிலேயே வச்சுட்டு ஸ்ரீலங்கா நோக்கி தென் திசை நோக்கி பெறப்பட்டுறாரு. ஆனால் விபீஷணன் வந்து ஒரு சின்ன பையன்கிட்ட வந்து ஸ்ரீ ரங்கநாதர் விமானத்தை கொடுக்குறாரு. அந்த பையன் வந்து கீழே வச்சுட்டு ஓடி போய் திருச்சி மலைக்கோட்டை மேலேயே நின்றுக்கிறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கிற உச்சி பிள்ளையார் தான் சிறு பையனாக வந்து ஸ்ரீ ரங்கநாதர் விமானத்தை தன் கையால் வாங்கி காவேரி கரையிலே வச்சுட்டு அவர் வந்து மறைஞ்சிடறாரு. ஸ்ரீரங்கம் ஆலயத்திலே வந்து உடையார் ராமானுஜர் சந்நிதி ஒன்று இருக்குது. ராமானுஜர் அவங்களோட வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவாமி ஸ்ரீ ராமானுஜர் அவங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் 1017 சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வியாழக்கிழமை அவதரிக்கிறாரு. ஸ்ரீ ராமானுஜரை வந்து திருவரங்க பெருமாள் அரையர் சேவை மூலம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து அழைப்பு விடுக்கிறாரு. அதன் பேரில் ஸ்ரீ ராமானுஜர் வந்து ஸ்ரீரங்கம் வர்றாரு காஞ்சிபுரத்துலேருந்து. ஸ்ரீ ராமானுஜர் வந்து 120 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய இறுதி காலத்தில் தன்னுடைய சீடரும் தம்பியுமான ஏம்பார் மடியில் தன் தலையை வைத்து அந்திரபூர்ணர் என்ற சிஷ்யர் மடியில் வந்து திருவடியில் வைத்து பரமபதத்தில் எம்பெருமான் பக்கத்திலே அருகிலே வந்து அவர் சென்று விடுகிறார். அவருடைய திருமேனியை வந்து சந்நிதி பிரகாரத்திலே வந்து தன்னுடைய வசந்த மண்டபத்திலே இறுதி கைங்கரியம் எல்லாமே செய்ய வேண்டும் சொல்லிட்டு ஒரு சீடர்கிட்ட வந்து கட்டளையிட்டிருக்காரு. அதன் பேர்லேயே ஸ்ரீ ராமானுஜரோட உடையார் சந்நிதியாக இப்போ இருக்குது. ஸ்ரீ ராமானுஜர் சந்நிதி வந்து மூலஸ்தானமாக இப்போ நம்ம போய் கும்பிட்டுட்டு வரலாம். 108 திவ்ய தேசங்கள் எல்லாத்துலேயுமே பரமபத வாசல் வந்து திறந்து பக்தர்களுக்கு வந்து பெருமாள் அருள் பாலிப்பார். ஆனால் ரொம்ப விசேஷம் வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீரங்கத்தில் பரமபத வாசல் வழியாக வர்றது ரொம்ப சிறப்பு. வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம ஸ்ரீரங்கம் போய் பரமபத வாசல் அந்த படியை வந்து தொட்டு வணங்கிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. கியூவில் கூட்டத்தில் அதிகமாக நம்ம போக முடியாட்டியும் பரமபத வாசலை மட்டும் நம்ம வணங்கிட்டு வரலாம். உலக புகழ்பெற்ற திருச்சி மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீரங்க பெருமாளை வந்து வருடத்துக்கு ஒரு முறை நம்ம வணங்கிட்டு வந்தாச்சு. நீங்களும் ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.